ஹரே கிருஷ்ணா. அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் தசரதர் தனது மீதமிருந்த ஆயுட்காலத்தை ஸ்ரீ ராமபிரானுக்கு கொடுத்த சம்பவம் பற்றி பார்க்கலாம். ஜெய் ஸ்ரீராம். ஜெயராம் ஸ்ரீராம் ஜெய ஜெயராம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசரநாம தத்துல்யம் ஸ்ரீராம நாம வராணனே. சீதாதேவி அக்னி பிரவேசம் செய்து வெளிவந்தபோது வானிலிருந்து அக்னியுடன் பல தேவர்கள் வந்தார்கள். அவர்களுள் தசரத சக்கரவர்த்தியும் இருந்தார். தன் மகனான ஸ்ரீராமரை கண்டு புலங்காகிதம் அடைந்த அவர் பின், ராமா, இரண்டு வரம் தருகிறேன் கேள் என்றார் தன் அன்பு மகனான ஸ்ரீராமனிடம். மனைவியரில் கைகேயியும் மகன்களில் ஸ்ரீராமரும் அவருக்கு பிரியமானவர்கள். கைகேயிக்கு ஏற்கனவே இரண்டு வரங்கள் கொடுத்திருந்தார். அது அனைவரும் அறிந்ததே. எனவே தனது மன உறுத்தலை தணித்து கொள்ளும் பொருட்டு இப்போது ஸ்ரீராமருக்கு இரண்டு வரங்களை அளிக்க வேண்டியே இவ்விதம் கேட்டார் தசரத சக்கரவர்த்தி. தந்தையின் கேள்விக்கு பதிலளிக்கும் பொருட்டு ஸ்ரீராமர், தந்தையே, உங்களால் மனைவியல்ல என்று நிராகரிக்கப்பட்ட என் அன்னை கைகேயியும் தீயவன் என்று தள்ளப்பட்ட பரதனும் மறுபடியும் என் தாயும் தம்பியுமாக உங்களால் ஏற்கப்பட வேண்டும் என்று கேட்டார். சரி, அவ்வண்ணமே அளித்தேன். ஆனால் இவ்விரண்டும் ஒரே வரம்தான். இன்னொரு வரத்தை நானே தருகிறேன். அதாவது கைகேயியின் வரம் தந்த அதிர்ச்சியால் மரணமடைந்த எனக்கு ஆயுட்காலம் இன்னும் மீதமிருக்கிறது. உனது அவதார நோக்கம் பூர்த்தியானதும், அதாவது ராவண சம்ஹாரம் முடிந்ததும் நீ விரைவில் வைகுண்டம் திரும்பி விடுவாய். ராவண சம்ஹாரமும் முடிந்துவிட்டது. ஆனால் அயோத்தி மக்களுக்கோ உனது ஆட்சியில் நீண்ட காலம் வாழ வேண்டும் என்று ஆசை. ஆக அயோத்தி மக்களின் அபிலாஷையை பூர்த்தி செய்யும் பொருட்டு மீதமுள்ள என் ஆயுட்காலத்தை உனக்கு தந்தேன். ராமராஜ்யத்தில் மக்கள் சுபிக்ஷம் அடையட்டும் என்றார் தசரதர். பின்னர் ராமபிரானும் அயோத்தி வந்தார். அயோத்தியில் பட்டாபிஷேகமும் இனிமையாக நடந்தது. சீதா பிராட்டி கர்ப்பமானாள். ஒரு நாள் நகர சோதனையின் போது ஒரு சலவை தொழிலாளி கோபமாக தன் மனைவியிடம் பேசிக்கொண்டிருந்த போது பேச்சினூடே, பெண்ணே, ராவணன் அரண்மனையிலே பல மாதம் இருந்த சீதையை இப்போது ஸ்ரீராமர் வைத்து குடித்தனம் பண்ணுகிற மாதிரி உன்னை நானும் சேர்த்துக்குவேன்னு நினைக்காதே என்று சொல்வதை கேட்டார். மறுகணம் அவர் மனதிற்குள் ஒரு பொறி. நமது ஆயுட்காலம் முடிய போகிறது. இன்னும் தந்தையின் ஆயுட்காலத்தில் தான் வாழப்போகிறோம். அப்போது சீதை நாதா என்று என்னை அழைத்தாலும் நான் அவளை பிரியே என்று அழைத்தாலும் அது மிக அபத்தமாக இருக்குமே என்று குழம்பிய ஸ்ரீராமருக்கு சற்று முன்பு சலவை தொழிலாளியின் இந்த பேச்சு மிக பொருத்தமான காரணமாய்ப்பட்டது. நிறைமாத கர்ப்பிணியான சீதை லக்ஷ்மணன் மூலமாக காட்டுக்கு அனுப்பப்பட்டாள். அங்கேயே சீதை லவகுசரர்களை பெற்று வளர்த்தாள்.
பின் நாட்டின் க்ஷேமத்திற்காக வேண்டி செய்யப்படும் அஸ்வமேத யாகத்திற்காக விடப்பட்ட குதிரை லவ குசரர்கள் தங்கியிருக்கும் ஆசிரமத்தை நெருங்கும்போது அதை பிடித்து அவர்கள் கட்டி போட்டார்கள். பின் சண்டை நடந்தது. ஒரு கட்டத்தில் போரிடுவது தன் குமாரர்கள்தான் என்பதை ஸ்ரீராமர் தெரிந்து கொண்டார். உணர்ச்சி வசப்பட்ட ஸ்ரீராமர் சீதையை தன்னுடன் அழைத்துச் செல்ல ஆசைப்பட, சீதையோ புகுந்த குலத்து ஒழுக்கத்தை காப்பாற்றும் பொருட்டு பூமி வெடிப்பில் மறைந்தாள். ஆக தசரதனின் ஆயுட்காலத்தில் வாழும் ஸ்ரீராமனோடு சீதை ஒரு நாள் கூட வாழவில்லை. துளசிதாசர் தனது கவிதாவளியில் இப்படி கூறுகிறார். கம்பரும் வால்மீகியும் சொல்லாத சீதாராமர்களின் அன்றைய ஒழுக்க கட்டுப்பாடு இதுவே. நன்றி. ஹரே கிருஷ்ணா. சர்வம் ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணம்.